ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். யமுனாவும் நிவினும் வீட்டுக்கு வராங்க. இந்த மாதிரி யமுனா வந்து அவங்க அம்மாட்ட நான் இந்த மாதிரி கோச்சிங் கிளாஸில் சேர போகிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அவங்க அம்மா பார்க்குறாங்க, ரொம்ப சந்தோஷம்டி, நீ என்ன கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அந்த கோச்சிங் கிளாஸ் இதெல்லாம் சேர மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே பயந்துட்டேன். இந்த மாதிரி நீ ஐஏஎஸ் ஆகணும் அப்படிங்கிற கனவே வந்து தூக்கி புதைச்சிட்ட போல் அப்படின்னு நினச்சேன். ஆனால் பரவாயில்லடி, உனக்கு இன்னும் அந்த நினப்பு இருக்க தான் செய்யுது. நீ கண்டிப்பாக உங்கள் அப்பாவோட ஆசீர்வாதத்தால் கண்டிப்பாக நீ வந்து ஐஏஎஸ் ஆகுவ அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாட்டிகிட்டையும் காலில் விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்குறாங்க. உடனே சாரதா அம்மா வந்து நம்ம நிவின்கிட்ட போய் பேசுகிறாங்க. ரொம்ப சந்தோஷம் தம்பி, நாங்கள் கூட நினச்சோம் இனிமேல் நிவினோட சேர்ந்து கண்டிப்பாக இவ வந்து குழந்த குட்டின்னு அவள் அப்படியே போயிடும் வாழ்க்கை, இவளோட லட்சியம்லாம் ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் நான் நினச்சிருந்தேன். ஆனால் அவள் இந்த அளவுக்கு படிக்கிறணும்னு நினச்சிருக்கானா அதுக்கு நீங்களும் ஒரு காரணம் தான். அவள் ஏற்கனவே சொல்லுவாள், நிவின் வந்து என் பக்கத்தில் இருந்தால் கண்டிப்பாக வந்து நான் எல்லாமே நல்லது பண்ணுவேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். நான் அப்போல்லாம் நம்பவே இல்லை. ஆனால் வந்து இப்போ தான் புரியுது அந்த வார்த்தைக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் அவள் கூட இருந்தால் போதும், அவள் கண்டிப்பாக கலெக்டர் ஆயிடுவான்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்ல உடனே இங்கே கங்காவும் சொல்கிறாங்க, எனக்கும் நல்லாவே தெரியும் கண்டிப்பாக இவ வந்து அந்த முயற்சியை கைவிட்டுற மாட்டா அப்படின்னு. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் திரும்ப கோச்சிங் கிளாஸில் சேருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. இருந்து காவேரி ஓடியாடுறாங்க. ஏ என்னடி யமுனா திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே யமுனா சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் கோச்சிங் கிளாஸில் சேர போகிறேங்க்கா அப்படின்னு. உடனே காவேரியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீ இவ்வளோ சீக்கிரம் சேருவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலடி, சூப்பர் டி, நீ சேர்ந்து கண்டிப்பாக வந்து கலெக்டர் ஆகணும், அப்பாவோட கனவை நீ நிறைவேற்றணும், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏ உன் காதில் உள்ள தோடு எங்கடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே யமுனா முழிக்கிறாங்க. இங்கே நிவின் அப்படியே பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து நிவின் கவனிக்கிறாரு. உடனே யமுனா சொல்கிறாங்க, இல்லைக்கா நான் கோச்சிங் கிளாஸில் சேர்றதுக்காக அதை அடகு வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னடி சொல்கிற, நீ பணம் தேவைன்னா என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல நிவின் அப்போ தான் பார்க்குறாங்க. உடனே இங்கே நிவின் வந்து இங்கே காவேரி நிவினையை பார்க்க நிவின் சொல்கிறாரு, இவ இப்படி பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கல, நான் பணம் தேவையான்னு தான் கேட்டேன். இல்லை இல்லை நான் பார்த்துக்கிறேன் அந்த செலவெல்லாம், நீங்கள் பர்மிஷன் மட்டும் கொடுங்கன்னு சொன்னால் அதனால தான் நான் பர்மிஷன் கொடுத்தேன். ஆனால் இவ இப்படி காதில் கிடக்கிற தோடெல்லாம் கலட்டுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. உடனே இங்கே காவேரி வந்து ஏன்டி இப்படிலாம் பண்ண, அப்படி உனக்கு அவர்கிட்ட வாங்க விருப்பம் இல்லைன்னா என்கிட்டயா சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே நிவினுக்கு கோவம் வந்துடுது. உங்ககிட்ட பணம் வாங்கலாம், ஆனால் என்கிட்ட வாங்கக்கூடாதா? நான் அவளோட புருஷன், அப்போ என்கிட்ட தான் அவள் வாங்கி செலவு பண்ணணும். உங்கள் காசுனா அப்போ விஜயோட காசை வந்து இவ செலவு பண்ணலாமா, அது கரெக்டா? அப்போ என்னோட காசை நீங்கள் வாங்கிக்கிடுவீங்களா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரிகிட்ட கேட்க காவேரி ஒன்றுமே பேசாமல் இருக்க உடனே இங்கே சாரதா வந்து ஏன் இப்போ சண்டை போட்டுட்ருக்கீங்க, விடுங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், அது யாரோட பணமாக இருந்தால் என்ன, என்ன அந்த தோடு என்ன, இதே மாதிரி கலெக்டர் ஆகிட்டானா அவள் எத்தனை தோடு வேணாலும் வாங்கிக்கிறலாம், என் பொண்ணு கண்டிப்பாக கலெக்டர் ஆகுவா, தம்பி நீங்கள் எதுவும் நினச்சிக்கிறாதீங்க, அவள் ஏதோ ஒரு வீராப்பில் பண்ணிட்டா, இவ சின்ன பிள்ளையிலேருந்தே இப்படி தான், உங்ககிட்ட பணம் வாங்கக்கூடாது அப்படின்னு கூட நினச்சிருக்கலாம், தன்னோட சொந்த காசுலேயே நம்ம கலெக்டருக்கு படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவள் நினச்சிருக்கலாம், தம்பி விடுங்க இதை அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. உடனே யமுனா பார்க்குறாங்க. சாரிம்மா, உன்கிட்ட கேட்காம கூட நான் அந்த தோடை அடகு வச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி விடுறி பரவாயில்ல, நீ கண்டிப்பாக இவ்வளோ கஷ்டப்பட்டு நீ காசுலாம் புரட்டி எல்லாம் பண்ணுற, நீ அதை வேஸ்ட் ஆக்கிடக்கூடாது புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாவும் சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே சாரதா சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னோடய 3 பொண்ணுங்களுக்குமே நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சிருக்கு. அதுங்க அதுங்க வாழ்க்கையை ஏதோ தேடிக்கிட்டா கூட கங்காவுக்கு மட்டும் தான் நாங்கள் கல்யாணம் பண்ணி வச்சோம். காவேரி வாழ்க்கையும் சரி யமுனா வாழ்க்கையும் சரி நாங்களாம் மாப்பிள்ளை பார்க்கல. ஆனால் இப்போ எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. தங்கமான மருமக பசங்க எனக்கு கிடச்சிருக்காங்க. கடைசி வரை நான் கவலைப்பட தேவையே இல்லை. இனிமேல் அவங்களே என் பொண்ணுங்களை நல்லா பார்த்துக்கிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே முறைக்கிறாங்க. இங்கே நம்ம நிவின் வந்து அப்படியே காவேரியை பார்த்து முறைக்கிறாங்க. முறைச்சோன்னா இதை நோட் பண்ணுறாரு நம்ம கங்காவோட ஹஸ்பண்ட், அதான் குமரன் வந்து நோட் பண்ணுறாரு, என்ன இவர் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்காவும் பார்க்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா குமரன் வந்து லைட்டாக நிவின் வந்து இந்த காவேரியை பார்த்து முறைக்கிறத பார்த்துடுறாரு. இவன் ஏன் அப்படி முறைக்கிறான், ஒன்றுமே புரிய மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமாட்டிக்கு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி அவ போயிடுறாங்க. வீட்டுக்கு போகிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப இங்கே குமரன் வந்து நிவினை வெளியே கூட்டிகிட்டு வர்றாரு. என்ன எதுக்காக நீ காவேரியை பார்த்து முறைச்ச அப்படின்னு கேட்க, இல்லையே நான் சும்மா சாதாரணமாக தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை அத்தை இப்படி சொன்னதுக்கப்புறம் நீ வந்து அவளை பார்த்து முறைச்சியே, நான் அதையுமே கவனித்தேன், உண்மை சொல்லு, எதுக்காக நீ இப்படி முறைச்ச, உண்மை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் அப்போல்லாம் யாரை பார்த்து முறைக்கலை, நீ தேவையில்லாமல் ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காத அண்ணன், விடு நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை இல்லை என்னமோ 3 பேருமே நல்ல மாப்பிள்ளை கிடச்சிட்டேன்னு சொல்லும்போது நீ காவேரியை பார்த்து முறைச்சில, அது எனக்கு என்னமோ விஜய் மேலே ஏதோ தப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு, என்னமோ விஜய் அதுக்கு ஒர்த்து இல்லாத மாதிரி கிண்டலாக நக்கலாக பார்த்து இது பண்ண மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, சொல்லு நிவின் என்ன என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அண்ணா விடுறியா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்ல இவர் கேட்கவே மாட்டுறாரு. உடனே இங்கே நிவின் சொல்லிடுறாரு, நம்ம 2 பேரும் கூட அதுக்கு ஒர்த்தான ஆளுங்க தான், ஆனால் விஜய் வந்து அதுக்கு கரெக்டான ஆளான்னு தெரியலை. எதுக்கு கரெக்டான ஆளான்னு தெரியலைன்னு சொல்கிற? இல்லை இப்படி வந்து காவேரியோட அம்மா சொன்னாங்கல்ல இந்த மாதிரி 3 பசங்களுமே நல்ல பசங்க கிடச்சிருக்காங்கன்னு, அதுக்கு விஜய் ஒர்த்தானவரான்னு தெரியலை, நீ கூட ஒர்த்தானவர் தான், நான் வந்து அதை சொல்லவே இல்லை, அது நான் நல்லவன்னு நானே சொல்லக்கூடாது, அதுக்காக தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, அப்போ விஜய் அதுக்கு ஒர்த்தானவர் இல்லைன்னு சொல்ல வரியா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்க, ஆமாம் விஜய் வந்து கல்யாணம் பண்ணது நேர்மையாக கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு காவேரியை அப்படின்னு சொல்ல, என்னடா சொல்கிற, என்ன நேர்மையாக கல்யாணம் பண்ணல, 2 பேரும் விரும்பி தானே கல்யாணம் பண்ணாங்க, விரும்பியும் கல்யாணம் பண்ணல ஒன்றும் கல்யாணம் பண்ணல, நீ ஏன் ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காத, என்ன பேசாமல் இரு, என் வாயை கிளறாதன்னு சொல்ல, டேய் உண்மையை சொல்லு, அப்போ இதில் ஏதோ இது இருக்குது, உண்மையை சொல்ல போறியா இல்லையான்னு சொல்ல, உடனே இங்கே நிவின் சொல்லிடுறாங்க, அண்ணன் அவங்க 2 பேரும் விரும்பி கல்யாணம் பண்ணாங்கன்னு உனக்கு தெரியுமா, நான் இப்போ யமுனாவோட புருஷன் தான், அதுக்காக காவேரி என் மனசில் இப்போ இல்லை, இருந்தாலும் நான் உங்ககிட்ட இதை சொல்லாமல் இருக்க என்னால் முடியலை, கண்டிப்பாக 2 பேரும் விரும்பிலாம் கல்யாணம் பண்ணவே இல்லை, 2 பேருக்கும் ஃபஸ்ட்டு பிடிக்கவே செய்யாது, உனக்கு அது தெரியுமா, இப்போ அவங்க வேணால் பிடிச்ச மாதிரி நடந்துக்கலாம் கொண்டுக்கலாம், ஆனால் அவங்க ஆரம்பத்தில் கல்யாணம் பண்ணும்போது 2 பேருக்கும் பிடிக்க தான் செய்யாது, இப்போ தான் ஒரு 2-3 மாதமாக அவங்க க்ளோஸாக இருக்காங்க அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே குமரன் கேட்குறாரு, என்னடா சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியல நீ சொல்கிறது, என்ன சொல்கிற, அவங்க ரெண்டு பேரும் விரும்பி தானே கல்யாணம் பண்ணாங்க, அப்படின்னு இங்கே குமரன் கேட்க உடனே இங்கே நிவின் சொல்கிறாரு, விரும்பிலாம் ஒன்றும் கல்யாணம் பண்ணனே, நீ வேறண்ணே, அவங்க ரெண்டு பேரும் பண்ணினதே ஒரு எந்த கல்யாணம் தான், அக்ரிமெண்ட் கல்யாணம் அப்படின்னு சொல்ல, என்னடா சொல்கிற, அக்ரிமெண்ட் கல்யாணமா? ஆமாம் ஆமாம் அக்ரிமெண்ட் கல்யாணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிவின் சொல்கிறாரு. உடனே குமரனுக்கு அதிர்ச்சி தாங்க முடியல, என்னடா சொல்கிற, எதுக்குடா அக்ரிமெண்ட் கல்யாணம், அது வந்து அதை எப்படி நான் உன்கிட்ட சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்போதே அக்ரிமெண்ட் கல்யாணம்னா என்னடா சொல்கிற, இன்னும் கொஞ்ச நாள் மட்டும்தான் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுவாங்க அந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே என்னடா சொல்கிற, கொஞ்ச நாள் மட்டும்தானா, அப்படி ஏன்டா காவேரி இவனை போய் கல்யாணம் பண்ணணும், விஜய் அப்படிப்பட்டவர்லாம் இல்லை, நீ தேவையில்லாமல் ஏதாவது தப்பாக சொல்லிகிட்டு இருக்காத நிவின், எனக்கு அப்புறம் கோவம் வந்துடும் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்போதே எங்கள் விஜய் வந்து வெளியே வந்து கை காட்டுறாரு. உடனே நீ இப்போ சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்போதே இங்கே குமரன் அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் விறுவிறுன்னு எங்கள் விஜயை பார்க்க போக எங்கள் காவேரி வந்து மேலே நின்றுட்டு இருக்காங்க. ஓடி போய் நான் உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், நீங்கள் உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்ல, உடனே விஜய் என்ன என்ன விஷயம், என்ன ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க, அண்ணே வேணாண்ணே, தேவையில்லாத வேலை பார்க்குற நீ எதுவும் கேட்காதானே விடு, நான் உன்னை என்ன சொன்னேன் ஆரம்பத்துலேயே, எதுவும் கேட்காதன்னு சொல்ல தானே செஞ்சேன், எனக்கு கேட்காதன்னு சொல்ல, என்ன நிவின் என்னமோ கேட்கக்கூடாதுன்னு சொல்கிறாப்புல, நீங்கள் என்னமோ நான் கேட்பேன்னு சொல்கிறீங்க, என்னாச்சு நீங்கள் சொல்லுங்கள் என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே பாருங்கள் நான் உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், நீங்கள் உண்மையை தான் சொல்லணும் புரியுதா, நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி நீங்களும் காவேரியும் பண்ணியிருக்கிறது அக்ரிமெண்ட் கல்யாணமா, இன்னும் கொஞ்ச நேரம் தான் நாள் தான் நீங்கள் சேர்ந்துருப்பீங்களா, அதுக்கப்புறம் பிரிஞ்சிருவீங்களா, இவன் என்னென்னமோ சொல்கிறான் எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் வந்து நிவினே பார்த்து முறைக்கிறாரு. உடனே ஆமாம் அக்ரிமெண்ட் கல்யாணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, இன்னும் கொஞ்ச நாள் தான் நாங்கள் அப்படின்னு சொல்லும்போதே இங்கே குமரன் வந்து இங்கே விஜயோட சட்டையை பிடிச்சிடுறாரு. என்ன பண்ணுறீங்க ப்ரோ, என்ன பண்ணுறீங்க நீங்கள் வந்து கையெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இங்கே காவேரி மேலே நிற்கிறவங்க வேகமாக கீழே இறங்கி ஓடியாடுறாங்க. என்ன மாமா என்னாச்சு, என்ன இவர்கிட்ட என்ன கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, உடனே இங்கே குமரன் சொல்கிறாரு, ஏப்பா உனக்கும் எங்கள் விஜய்க்கும் நடந்த கல்யாணம் கான்ட்ராக்ட் கல்யாணம்னு நான் கேள்விப்பட்டேன், என்னப்பா ஏன் என்னப்பா சொல்கிறாரு இவர், எனக்கு ஒன்றும் புரியலை, இவரும் ஆமான்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்காரு, எல்லாம் உண்மையாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே காவேரி கம்முன்னு நிற்கிறாங்க. உடனே இங்கே விஜயை பார்த்துட்டு சொல்லுங்கள் கான்ட்ராக்ட் கல்யாணமா சொல்லுங்கள், நான் உங்ககிட்ட தானே கேட்குறேன், எதுக்கு நீங்கள் சொல்ல மாட்டேறீங்க, அதான் நான் சொல்லிட்டேனே ஆமான்னு, எதுக்காக அப்படி பண்ணீங்க, காவேரியோட வாழ்க்கையை இப்படி கெடுத்துட்டு இருக்கீங்க, கான்ட்ராக்ட் கல்யாணம்னா என்னென்னு உங்களுக்கு தெரியுதா, தெரிஞ்சுதான் இந்த மாதிரிலாம் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, காவேரி உங்கள் மாமாவுக்கு என்ன எல்லாம் தெரிஞ்சுதான் அவர் பேசுகிறாரா, கான்ட்ராக்ட் கல்யாணம்னா என்னென்னு கூட உங்கள் மாமாவுக்கு தெரியாதா, அந்தளவுக்கு தத்தியாக இருப்பார்னு நான் நினச்சி கூட பார்க்கல, கான்ட்ராக்ட் கல்யாணம்னா 1 இயர் கல்யாணம், அவ்வளோ நாள் மட்டும்தான் காவேரியும் நானும் புருஷன் பொண்டாட்டியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஜோக் அடிக்கலாங்கிறதுக்காக எங்கள் குமரன் இப்படி சொல்ல, எங்கள் நிவினை வந்து வெறுப்பேற்றணுங்கிறதுக்காக சொல்லிகிட்ருக்காரு. ஏன்னா நிவின் வந்து தான் இந்த மாதிரி குமரன்ட்ட வத்தி வச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நிவினை கடுப்பேற்றுறதுக்காக சொல்ல, எங்கள் கடுப்பானது என்னவோ எங்கள் நம்ம குமரன் மட்டும்தான். குமரன் இங்கே ஷாக் ஆகி போய் என்ன சொல்கிறீங்க, ஏன் அப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்க, அது எப்படி நீங்கள் இந்த மாதிரிலாம் கல்யாணம் முடிக்கலாம், நாங்கள் கூட நீங்கள் ரெண்டு பேரும் விரும்பி தான் கல்யாணம் பண்ணீங்கன்னு தானே நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், இப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்க, இங்கே பாருங்கள் நாங்கள் எப்படி வேணாலும் கல்யாணம் பண்ணுறோம், ஆனால் இப்போ நாங்கள் சந்தோஷமாக தானே இருக்கோம், என்ன காவேரி உங்கள் மாமா ஏன் இப்படிலாம் கேட்டுட்ருக்காரு, நம்ம இப்போ சந்தோஷமாக தானே இருக்கோம், சொல்லு உங்கள் மாமாட்ட சொல்லி புரிய வை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே இங்கே குமரன் சொல்கிறாரு, என்னம்மா அவர் இப்படி சொல்லிகிட்டு இருக்காரு, நான் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அக்ரிமெண்ட் கல்யாணம் எதுக்கு போட்டிங்கன்னு கேட்டுட்ருக்கேன், நாங்கள் இப்போ சந்தோஷமாக இருக்கோம் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கல்யாணம் நீ எதுக்கு முடிக்கணும், எதுக்காக நீ இதுக்கு ஒத்துக்கிட்ட, எதுக்காக ஒரு வருஷம் கான்ட்ராக்ட் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீ ஒத்துக்கிட்ட, உனக்கு அப்படி என்ன ஒரு கட்டாயம் வந்துச்சு, எதுக்காக உன்னைய இத்தனை பேர் நாங்கள் இருக்கிறோம், எங்ககிட்ட எதுவுமே சொல்லாமல் விஜய் எதுக்கு உன்னை இப்படி கல்யாணம் பண்ணணும், இப்போ காவேரிக்கு யாருமே இல்லை நினச்சிட்டு இருக்கீங்களா, அவளுக்கு அப்பா இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவளுக்கு மாமன்னு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பாஸ் பாஸ் எதுக்கு நீங்கள் ரொம்ப ஓவராகவே நீங்கள் டென்ஷன் ஆகுறீங்க, யார் இந்த நிவின் சொன்னானா அந்த மாதிரி நீங்கள் போய் சண்டை போடுங்க அப்படின்னு, நம்ம ரெண்டு பேரும் க்ளோஸாக இருக்கிறதே இவருக்கு பிடிக்கல போலயே, அதனால தான் அப்படி சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, உடனே இங்கே நிவின் இங்கே பாருங்கள் தேவையில்லாமல் எதுவும் பேசிகிட்டு இருக்காதிங்க, நான் சும்மா கேஷுவலாக தான் சொன்னேன், அதை இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்குவாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்ல, ஓ அப்போ நீ தான் வந்து சொல்லி கொடுத்து கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படி தானே, பாத்தியா காவேரி நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா க்ளோஸாக இருக்கோம்னு சொல்லிட்டு இப்படி எதையோ சொல்லி எங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்க பார்க்குறான் இந்த நிவின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி நிவினை முறைச்சி பார்க்க, உடனே எங்க நிவின் அண்ணன் நீ சும்மா இருண்ணே ஃபஸ்ட்டு, வாண்ணே ஃபஸ்ட்டு, எதுக்கு நான் இப்போ இதை தலையிட்டுக்கிட்டு இருக்கேன், என் வாய்க்குள்ள கிடக்காம அதை நான் சொல்லிட்டேன், நீ எதுக்குண்ணே இப்போ இங்கே வந்து கத்திட்டு இருக்கேன்னு சொல்ல, ஏய் நிவின் நீ என்ன நினச்சிட்டு இருக்க, நான் என் மாமா போனதுக்கப்புறம் நான் தான் அந்த வீட்டுக்கு எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன், அப்படி இருக்கும்போது காவேரிக்கு இப்படி ஒரு கல்யாணம் நடந்திருக்கு, அது யாருமே சொல்லாமல் அனாதை மாதிரி இவளும் இப்படி ஒரு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு இருந்திருக்கா, இப்போ தான் எனக்கு இந்த விஷயமே தெரிஞ்சிருக்கு, அப்போ நான் எதுவுமே சொல்லாமல் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நம்ம குமரன் கேட்க, உடனே எங்கள் காவேரி மாமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நீங்கள் முதல்ல கிளம்புங்க ஃபஸ்ட்டு, காவேரி நீ என்ன பேசிகிட்டு இருக்க, அக்ரிமெண்ட் கல்யாணம்னா என்னன்னு எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்ருக்கியா, எனக்கு எதுவுமே தெரியாதுங்கிறதுனால இதுவும் தெரியாதுன்னு நினச்சிட்ருக்கியா, இதை கேட்டால் அத்தை எவ்வளோ வருத்தப்படுவாங்க, இப்போ நீ என்ன அனாதையா, உனக்கு யாருமே இல்லையா, நீ என்ன அனாதையா, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு ஆனால் நான் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறியா, நீ உன் வாழ்க்கையவே பணையம் வச்சு அப்படி என்ன இவரை நீ கல்யாணம் பண்ணணும்னு என்ன அவசியம் வேண்டியது கிடக்கு, விஜய் மேலே எனக்கு எவ்வளோ நம்பிக்கை இருந்துச்சு, எவ்வளோ நல்லவர்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் அவர் இப்படி பண்ணுவார்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இந்த வாழ்க்கை உனக்கு இந்த வாழ்க்கை பிடிச்சி தான் நீ வாழ்றியா, இல்லை எங்ககிட்ட சும்மா நடிச்சிட்ருக்கியா, விஜய் நீ சந்தோஷமாக வாழ்கிற மாதிரி சும்மா நடிச்சிட்டு இருக்கீங்களா, ட்ராமா பண்ணிட்டு இருக்கீங்களா, உன் வாழ்க்கையவே வீணாக போயிடுச்சேப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே நெஞ்சு சட்டையை பிடிச்சிடுறாரு விஜயோட நெஞ்சு சட்டையை. ஏன் அப்படி பண்ணீங்க, ஏன் அந்த மாதிரி அக்ரிமெண்ட் கல்யாணம்னு ஒன்று போட்டீங்க, காவேரி எப்படி ஒரு நல்ல பொண்ணு தெரியுமா, எப்படிப்பட்ட பொண்ணு தெரியுமா, அவள் எல்லாருக்காகவும் எல்லாத்தையுமே தியாகம் பண்ணுறவ. ஓ இப்போ நீங்கள் சொன்னீங்களே இந்த லைனு கரெக்டு, காவேரி வந்து உங்கள் எல்லாருக்காகவும் தன்னோட வாழ்க்கையவே தியாகம் பண்ணுவான்னு சொல்லிட்டு சொன்னீங்களே, இதுதான் கரெக்டு, இதுதான் இங்கே நடந்திருக்கு அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் இப்படி சொன்னோன்னே என்னையா பேசுகிற நீ, இவர் என்ன பேசுகிறாரு நிவின்னு எனக்கு ஒன்றுமே புரியலை, எனக்கு தலையை வெடிச்சிற மாதிரி இருக்குது அப்படின்னு குமரன் சொல்கிறாங்க. அண்ணே முதல்ல நிறுத்துறியா, நீ தான் அந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம், நீ மட்டும்தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் சொல்ல, முதல்ல தள்ளு, நீ மறுபடியும் ஏதாவது பிரச்சனையை பெருசாக்கலான்னு பார்த்துட்ருக்கியா, முதல்ல நீ தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் வந்து குமரனை வந்து அப்படியே தள்ளி விடுறாரு. டேய் நிவின் என்னடா என்னைய பிடிச்சி இது பண்ணிகிட்டு இருக்க, எல்லாத்துக்கும் காரணம் அந்த இவர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட நெஞ்சு சட்டையை பிடிச்சிடுறாரு. உடனே இங்கே நிவின் வந்து இங்கே பாரு அண்ணன் முதல்ல தள்ளுண்ணே, எதுக்குண்ணே இந்த பிரச்சனையை பெருசாக்குற, வீட்டிலேருந்து எல்லாரும் வந்துட போகிறாங்க, இது எல்லாருக்கும் தெரிஞ்சிடும், நீ ஃபஸ்ட்டு தள்ளு தள்ளுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பிரித்து விட. ஆனால் குமரன் வந்து தள்ளுறாப்புலே இல்லை. அண்ணன் முதல்ல நீ சட்டையிலேருந்து கை கெடு, இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் நீ மட்டும்தான், உன்னால் மட்டும்தான் காவேரி இப்படி ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்திருக்கா, நீ மட்டும்தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்ல எங்கள் குமரன் அப்படியே அப்போ தான் சட்டையை விட்டு கை எடுக்கிறாரு. என்ன நிவின் என்ன சொல்கிற, என்னையனால தான் அப்படி இந்த முடிவு எடுத்திருக்காளா, என்னால் தான் இவ்வளோ இப்படி ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்திருக்காளா, என்ன சொல்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே விஜய் நல்லா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து தன்னோட சட்டையை தட்டி விட்றாரு. இங்கே காவேரி பார்த்தீங்கன்னா நிவின்ட்ட வாயை மூடுங்க, இப்போ எதுக்கு நீங்கள் மாமாட்ட இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, இங்கே காவேரி நீ இதில் தலையிடாத, நீ ஃபஸ்ட்டு எந்த வார்த்தையும் பேசாத. ஏய் நிவின் இப்போ என்னடா சொன்ன, என்னால் தான் இவ வந்து இப்படி ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்திருக்காளா, என்ன சொல்லிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்ல உடனே இங்கே நிவின் வந்து ஒன்றுமே சொல்லாமல் வாய் அடிச்சு போய் நிற்க, ஏய் நிவின் நீ சொல்லு, என்னால் தான் வந்து இவ இப்படி ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்திருக்காளா, நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் பக்கம் திரும்பிடுறாரு குமரன். உடனே இங்கே நிவின் ஆமாண்ணே உன்னால தான் காவேரியோட வாழ்க்கை இப்படி ஆயிருக்கு, உன்னால் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னடா சொல்கிற, என்னால் மட்டுமா அப்படின்னு சொல்ல இங்கே எல்லாரும் வந்துடுறாங்க வீட்டிலேருந்து. அண்ணே வேணாண்ணே விட்டுரு, இதுக்கு மேலே தேவையில்லாமல் இப்படி எதையாவது கேட்டு என் வாயை பிடுங்கிட்டு இருக்காத, விடு இந்த விஷயத்தை விடுன்னு சொல்லிட்டு சொல்ல, இப்போ எனக்கு தெரிஞ்சே ஆகணும், என்னால் எதுக்கு காவேரி இப்படி ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே காவேரி இப்போ உங்களுக்கு சந்தோஷமா, இப்போ உங்களுக்கு நிம்மதியா, எதுக்காக இப்படி தேவையில்லாமல் எல்லாட்டையும் இப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்க, இந்த விஷயம் உங்களுக்கு தெரியும் தான், அதுக்காக எல்லாட்டையும் இதை தண்டரா போட்டு அடிக்கணும்னு அவசியம் இல்லையே, நாங்களே வந்து காரணம் வரும்போது அந்த சந்தர்ப்பம் வரும்போது நானே எல்லா விஷயத்தையும் எல்லாட்டையும் சொல்லணும் தானே இருந்தேன், உங்களுக்கு என்ன தேவை, என்னோடய வாழ்க்கை எப்படி போனால் என்ன, உங்களுக்கு தனியாக கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்கள் யமுனாவோட சந்தோஷமாக வாழ வேண்டிய வழியை பார்க்க வேண்டியதானே, எதுக்கு தேவையில்லாமல் எங்களோட வாழ்க்கையில் தலையிடுறீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அந்த காவேரி நல்லாவே திட்டி விட்றாங்க. உடனே நிவின் தலை குனிஞ்சு போய் நிற்க, இங்கே பாரு நீ வாயை மூடு ஃபஸ்ட்டு காவேரி, நீ சொல்லு நிவின், என்ன என்னால் எதுக்கு என்னாலன்னு சொல்லிட்டு சொல்கிற, எதுக்கு எனக்காக தான் வந்து இவ அக்ரிமெண்ட் கல்யாணத்தை தேர்ந்தெடுத்தாளா அப்படின்னு சொல்ல வீட்டிலேருந்து எல்லோரும் வெளியே வந்துடுறாங்க. என்னது அக்ரிமெண்ட் கல்யாணமா, என்ன என்னன்னு சொல்லிட்டு இங்கே சாரதாமானா கேட்க உடனே இங்கே குமரன் சொல்கிறாரு, இப்போ நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை கங்கா, காவேரியும் விஜய் இப்போ வாழ்கிறது அக்ரிமெண்ட் கல்யாணமா, அதாவது கான்ட்ராக்ட் கல்யாணமா, ஒரு வருஷம் கல்யாணம் தானா, அந்த கல்யாணம் கூட இப்போ முடிய போதான். இந்த விஷயத்தை யார் சொன்னதுன்னா நம்ம நிவின் சொல்லி தான் இதெல்லாம் எனக்கு தெரியவே செய்யுது. ஆனால் இப்போ என்ன ட்விஸ்ட்டுனா இப்போ இந்த கல்யாணத்துக்கு காரணமே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு வேற நிவின் என் மேலே பழிய போடுறான், அதுக்கு தான் இப்போ நான் கேட்டுட்ருக்கேன்னு சொல்ல, என்னங்க சொல்கிறீங்க, இது கான்ட்ராக்ட் கல்யாணம் சொல்லும் போதே எனக்கு நெஞ்செலாம் வலிக்குது, அப்படி இருக்கும்போது இந்த கல்யாணத்துக்கு காரணமே நீங்கள் தான் சொல்லிட்டு சொல்கிறாங்களா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்க சாரதாம்மா நெஞ்சில் கையை பிடிச்சிட்டு அப்படியே உட்காந்துடுறாங்க. அம்மா என்னம்மா பண்ணிகிட்டு இருக்க நீ, எந்திரிம்மா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்கா தூக்கி விட்றாங்க. என்னடி என்னென்னமோ சொல்கிறாரு உன் புருஷன், எனக்கு ஒன்றுமே புரியலை, என்னடி அக்ரிமெண்ட்டு என்னடி கான்ட்ராக்டு, உனக்கு ஒன்றுமே புரியலைன்னு சொல்ல, அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ எந்திரிம்மா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இங்கே சாரதாவை எந்திரிக்க சொல்கிறாங்க. ஆனால் சாரதா எந்திரிக்கிறாப்புல இல்லை. எனக்கு நெஞ்சே வலிக்குது, என்ன தாண்டி சொல்லிகிட்டு இருக்கீங்க, நீங்களாம் என்னென்னமோ பண்ணுறீங்க, நீங்களாக கல்யாணம் பண்ணீங்க, இப்போ என்னென்னா அது அக்ரிமெண்ட் கல்யாணம்னு உன் புருஷன் சொல்கிறாரு, என்னால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா சொல்ல, இங்கே பாட்டி சொல்கிறாங்க, ஏய் என்ன தாண்டி நடக்குது, உன் புருஷன் என்ன தாண்டி சொல்கிறாரு, குமரன் சொல்கிறது எல்லாமே உண்மையா அப்படின்னு கேட்க, மாமா இப்போ இதுக்கு நீங்கள் என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்கீங்க, நிவின் சொல்கிறதுனா பொய், நிவின் சொல்கிறது எதுவும் உண்மை இல்லை அப்படின்னு சொல்ல உடனே நிவினுக்கு கோவம் வந்துடுது. ஓ நான் சொல்கிறது பொய்யா, எதுவுமே உண்மை இல்லையா, அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா காதலிச்சு தான் வந்து இப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம், அப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து பொய் என்ன அப்படி தானே, என்ன காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே காவேரி கம்முன்னு நிற்கிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, ஆமாம் இப்போ என்ன தெரிஞ்சாகணும், இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் கான்ட்ராக்ட் கல்யாணம். ஆமாம் தாயா, ஆமாம் நாங்கள் ரெண்டு பேரும் கான்ட்ராக்ட் கல்யாணம் தான், நாங்கள் ரெண்டு பேரும் அக்ரிமெண்ட் போட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே பார்த்தீங்களா பார்த்தீங்களா எவ்வளோ தைரியமாக சொல்கிறாருன்னு, எங்கள் வீட்டு பொண்ணை இப்படி ஏமாத்துறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு, அப்படி என்ன கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணணும், அப்படி என்ன அவசியம் வேண்டியது கிடக்கு, காவேரி உங்ககிட்ட வந்து கேட்டாளா என்ன இப்படி ஒரு வருஷத்துக்கு மட்டும் நான் உங்க கூட இருக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னாளா, உங்களுக்குலாம் கேவலமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமரன் சொல்கிறாரு. உடனே எங்கள் நிவின் சொல்கிறாரு, அண்ணன் நீ ஏன் வந்து காவேரியை கேவலமாக கொச்சப்படுத்தி பேசாத, எல்லாத்தையும் காரணம் நீ மட்டும்தான், உன்னோட முட்டாள்தனம் தான், உன்னோட முட்டாள்தனத்தினால தான் எல்லாமே இப்படி வந்து நிற்கிது, எல்லார் வாழ்க்கையுமே இப்படி கொலாப்ஸ் ஆனதுக்கு நீ ஒருத்தன் மட்டும் தான் காரணம்னு சொல்ல உடனே எங்கள் குமரன் நிவினை பிடிச்சிட்டு என்னடா சொல்கிற, என்ன சொல்கிற, ஆமாம் விஜய் மேலே எந்த தப்பும் கிடையாது, இதுக்கு எல்லாம் பிள்ளையார் சொல்லி போட்டது நீ மட்டும்தான், உன்னால தான் காவேரியோட வாழ்க்கை இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாரு.